செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் காங்கிரசின் 140வது ஆண்டின் நிறுவன விழா மற்றும் 100வது நாள் வேலை திட்டத்தை பறிக்கும் மத்திய அரசு மற்றும் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரை மாற்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியில் முன்னாள் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் விஸ்வநாதன் கலந்து கொண்டார். இந்த போராட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த விஸ்வநாதன் கூறுகையில், பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பண மதிப்பிழப்பு என மிகப்பெரிய தவறு செய்தது. நிதி அமைச்சரை அழைத்து பேசவில்லை, நிதி செயலாளரை கூப்பிட்டு பேசவில்லை, தரை சம்பந்தப்பட்ட நிதி அமைச்சகத்தை பேசவில்லை, தன்னிச்சையாக படுபாதா செயலை செய்தார். வேளாண் சட்டத்தை வலியுறுத்தி விவசாயிகள் அரை ஆண்டுகள் போராட்டத்தில் நடத்தினார்கள். தொடர்ந்து மத்திய அரசு இந்திய மக்கள் மற்றும் தமிழர்களுக்கு எதிராகவே செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து கூட்டணி விவகாரம் குறித்து பேசுகையில், தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் போது காங்கிரஸ் கட்சி அனைத்து கதவுகளையும் திறந்து வைத்திருப்பதில் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் எங்களது கட்சி மாநில கட்சி கிடையாது, தேசிய கட்சி என்பதால் தேசிய அளவில் தான் கட்சியின் முடிவுகள் எடுக்கப்படும். கூட்டணி பேச்சுவார்த்தையை எங்கள் தலைமை பேசி வருகிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை 234 தொகுதிகளிலும் போட்டியிட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆசைப்படுவது இயற்கைதான். அனைவருக்கும் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற ஆசை மட்டும் இல்லாமல் பேராசை.
அச்சரப்பாக்கம் பேரூராட்சி, கருங்குழி பேரூராட்சி, மதுராந்தகம் நகராட்சி உள்ளிட்ட அருகாமையில் இருக்கிற செய்யூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து அன்பிற்குரிய மாவட்ட தலைவர் அவர்கள் எந்த அளவிற்கு இயக்க தோழர்களின் மீது கருணையும் நம்பிக்கையும் அன்பும் வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த மேடையிலே நான் பார்த்தேன். தம்பி, இப்படி நம் நம்பிக்கையை பெற்றிருக்கிற நம் ஹீரோ, மக்களின் கதாநாயகன், இந்திய மக்களின் மனம் கவர்ந்த தலைவர், இந்திய நாட்டை ஆண்ட பரம்பரையினுடைய இளவல் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தீர்மானத்தின்படி ஒவ்வொரு மாவட்ட தலைவர் தலைநகரங்களிலும் 100 நாள் வேலை திட்டத்தை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு சட்டம், அந்த சட்டத்தை நீர்த்து போகச் செய்த பாரதிய ஜனதா அவருடைய அரசாங்கத்தை
சீலர் கக்கன் அவர்கள்,
தியாகச்சீலர் கக்கன் அவர்கள் புகழ் ஓங்குக.
புகழ் ஓங்குக, அன்னை இந்திரா, அன்னை இந்திரா, அன்னை இந்திரா, தலைவர் ராஜீவ் காந்தி, அன்னை இந்திரா, தலைவர் ராஜீவ் காந்தி, புகழ் ஓங்கவே, புகழ் ஓங்கவே, புகழ் ஓங்கவே, ஓங்குக, ஓங்குக,
அன்னை இந்திரா, அன்னை இந்திரா, அன்னை இந்திரா. தலைவர் ராஜீவ் காந்தி, அன்னை இந்திரா. தலைவர் ராகுல் காந்தி. புகழ் ஓங்கவே, புகழ் ஓங்கவே, புகழ் ஓங்கவே. ஓங்குக, ஓங்குக.
இந்திராவின் புகழ் ஓங்குக,
இந்திராவின் புகழ் ஓங்குக.
ராஜீவின் புகழ் ஓங்குக,
ராஜீவின் புகழ் ஓங்குக.
நேருவின் புகழ் ஓங்குக,
நேருவின் புகழ் ஓங்குக.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே,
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 அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே,
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே,
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே,
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
நம்மை காக்க வந்த, நம்மை காக்க வந்த, நம்மை காக்க வந்த, பிரியங்கா காந்தி வாழ்கவே, நம்மை காக்க வந்த, பிரியங்கா காந்தி வாழ்கவே,
நம்மை காக்க வந்த, நம்மை காக்க வந்த, நம்மை காக்க வந்த பிரியங்கா காந்தி வாழ்கவே. நம்மை காக்க வந்த பிரியங்கா காந்தி வாழ்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
காங்கிரஸ் கட்சி வெல்லட்டும்,
காங்கிரஸ் கட்சி வெல்லட்டும்,
காங்கிரஸ் கட்சி வெல்லட்டும்,
காங்கிரஸ் கட்சி வெல்லட்டும்.
ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம்,
ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம்,
ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம்,
ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம்.
மதவாத கட்சிகளை,
மதவாத கட்சிகளை
விரட்டி அடிக்க.